சாட்டையை சுழற்றிய விஜய் ஒரு பக்கம், என்ன அனிருத் இந்நேரம் நான் ஆணையிட்டால் பாட்டை ரீமிக்ஸ் பண்ணிருப்பேன்னு சொல்லி அனிருத் சார்ந்து சோசியல் மீடியால மீம்ஸ்களானது பறக்க விட்டுட்டு இருக்காங்க நெட்டிசன்கள்னே சொல்லலாம். விஜயோட ஜனநாயகன் பட போஸ்டர் தான் தற்போதைக்கு சோசியல் மீடியாவில ட்ரெண்ட்ல இருந்துட்டு இருக்கு. நேற்று இந்த படத்தோட தலைப்பு வெளியானதிலிருந்து ரசிகர்கள் ஒரே கொண்டாட்டம் தான். அதே போல அஜித்துக்கு பத்மபூஷன் விருது கிடைத்ததையும் அவருடைய ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த இரு தரப்பும் தற்போது மாற்றி மாற்றி கிண்டல் செய்து ட்வீட் போட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் நான் ஆணையிட்டால் என சாட்டையை சுழற்றியபடி இருக்கக்கூடிய போஸ்டர் வெளிவந்திருக்கு. அதை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பல மீம்ஸ்கள் தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே போல் கோட் படத்துல விஜய் சிவகார்த்திகேயன் கிட்ட துப்பாக்கியை கொடுத்திருப்பாரு. அதை அப்படியே மாற்றி எம்ஜிஆரோட சாட்டையை விஜயிடம் கொடுப்பதாகவும் மீம்ஸ்கள் பரவி வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ரசிகர்கள் அனிருத்திடம் ஜனநாயகன் படத்துல நான் ஆணையிட்டால் பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியாச்சா என கேட்பது போன்ற மீம்ஸ் தான் அல்டிமேட்டாக இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே அந்த பாட்டு ரீமிக்ஸ் செய்யப்பட்டு வெளிவந்தாலுமே ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. அப்படி வந்தால் விஜய் ரசிகர்கள் அதை திரை கிழியும் அளவுக்கு கொண்டாடி தீர்த்து விடுவார்கள். மேலும் விஜயோட இந்த போஸ்டர் கொண்டாடப்படுவது போல கிண்டல் அடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நீங்கள் ஆணையிட்டால் குஷி ஆனந்த் கூட கேட்க மாட்டார் என சிலர் நக்கல் அடித்து நையாண்டியாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினுமே அந்த போஸ்டர் தான் இப்போது அனைவரையும் பேச வைத்திருக்கிறது.